மாவட்ட சங்கம் சார்பாக ராமநாதபுரம் மாவட்ட
ஆமாம், வரும், ஓடிக்கிட்டே இருக்கு.
நடுமாடு சின்ன மாடு பூஞ்சிட்டு அனைத்துக்கும் வெற்றி பெற்ற மாட்டுக்கு கிடா பரிசு, அதே மாதிரி வெற்றி கோப்பை ரூபா எல்லாம் உண்டு. அனைத்து மாட்டை கொண்டாங்க.
ஆ வாங்கண்ணே வாங்கண்ணே. சரி ஓட்டி போமா, முன்னாடி போயிருமா? இரு இரு. ம் ம் அடுத்த செட்டில் 25 இருக்கும். இரு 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 இரு.
போட்டோம் பைக் போட்டுமியா, பைக் அங்கிட்டு விலைக்காங்க, கொஞ்சம் போட்டோம் போட்டு விலைக்காங்க, போட்டோம் விலைக்கு பைக் போட்டுமே
கீழே வருதே மலை.
போட்டோம் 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 போட்டோம்.
ஆமாம், ஆன் பண்ணிட்டேன், ஆன் பண்ணிட்டேன்.
நல்லா ஹெச்டியில் போடுங்கப்பா.
இல்லை இல்லை, அது கொஞ்சம் பிரைட்னஸ் கரெக்டாக.
கேன்சலில் கொண்டு போறீங்களா? அல்ட்ராவை.
போட்டோ கீழே எடுங்க.
இங்கிட்டு வா, இங்கிட்டு வந்துரு விக்கி, இங்கிட்டு வா. இரு இரு விக்கி, இந்த பைக்கார போட்டோம், சும்மா மறைச்சிக்கிட்டே வராரு.
அடே பஸ் கொஞ்சம் வழி விடுங்க, பஸ் கொஞ்சம் வழி விடுங்க, பஸ் கொஞ்சம் வழி விடுங்க.
லைவ் ஓடுதோ?
அனைத்து பந்தயங்களும்.
பஸ் பஸ் வாங்க.
இல்லை, இந்த மாட்டை தொடங்கி வைப்பது பெருந்தலைவர் காமராஜர் நற்பணி தலைவர்.
கொஞ்சம் பாடி போனா தானே மாட்டை ரெடி பண்ண முடியும்.
வாணே வாணே,
ரேக்ளா ரசிகன்னா ஆப்பு இதாகுமா?
வந்துடும் வந்துடும். ஓகே நகட்டிக்கோ.
இந்த மாபெரும் பூஞ்சிட்டு மாட்டு பந்தயத்தை கொடி அசைத்து துவக்கி வைப்பவா மதிப்புக்கு மரியாதைக்குரிய பெருந்தலைவர் காமராஜர் நற்பணி மன்றத்தினுடைய தலைவர் அவர்கள் இந்த பந்தயத்தை கொடியசைத்து வைப்பார் என்பதை பெரும் மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறார்.
பக்கத்தில் வராதுனே, பயப்படும். இல்லை விக்கி,
முதலாவதாக முக்கியத்துவர் சங்கரப்பேரி, இரண்டாவது உடையா செவல்குளம் சுப்பையா கீழ மங்களம் பி.கே. பன்னீர்செல்வம் சங்கரப்பேரி ராமசுப்பு வீரலட்சுமி ஊராட்சி மன்ற டி சுப்பையாபுரம் நந்தகுமார் குறுக்குச்சாலை நோவா பனக்கடை நோமா மர்கரை கைலாசபுரம் முனிசாமி முத்தையாபுரம் ஆதி இளமாறன் குளத்தூர் லிங்கம் சந்திரகிரி தலா ஈஸ்வரன் கச்சேரி தலைவரம் முத்தீஸ்வரி மேல மீனாட்சி புறமா சீவலப்பேரி டாக்டர் சுப்பையா துர்காம்பிகா சீவல பேரியா குரு கார்த்திகேயன் சுப்புலா புறமா மகாவிஷ்ணு குமரெட்டியா புறமா பாப்பா இந்திரா நகரா முத்துராமலிங்கேஸ்வரன் பேரூர்.
கொஞ்சம் மெதுவாய்.
முதலாவது வந்து கொண்டிருப்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய மதத்திலே ஒன்றல்ல இரண்டல்ல 24 வண்டிகள், 24 வண்டிகள். முதலாவது வந்து கொண்டிருப்பது டி ராமசுப்பு ஊராட்சி மன்ற தலைவர் டி சுப்பையாபுரம் நந்தகுமார் குருத்துச்சாலை, நந்தகுமார் குருத்துச்சாலை. இரண்டாவது மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். ஸ்லோ பண்ணு, கொஞ்சம் ஸ்லோ பண்ணு, கொஞ்சம் ஸ்லோ பண்ணு, கொஞ்சம் ஸ்லோ பண்ணு. ஐயோ ஐயோ மறந்து வச்சேன். முதலாவது வந்து கொண்டிருப்பது டி ராமசுப்பு வீரலட்சுமி ஊராட்சி மன்ற தலைவர் டி சுப்பையாபுரம், சுப்பையாபுரம் நந்தகுமார் குறுக்கு சாலை.
மெதுவா மெதுவா விக்கி, ரொம்ப லாங்காக இருக்கு.
இரண்டாவது வந்து கொண்டிருப்ப இரண்டாவது மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு ஈஸ்வரி அம்மன் துணை முத்து ஈஸ்வரி மேல், ஈஸ்வரி அம்மன் துணை முத்து ஈஸ்வரி மேல மீனாட்சிபுரம் தானா ஈஸ்வரன் கச்சேரி தளவாய் புறமா உடையா செவல்குளம் சுப்பையா கீழ மங்கலமா. கடுமையான போராட்டம். டாக்டர் சுப்பையா பாட்டி நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகா ஜீவன பெரியா அசுர ஆதி இளமாறன் குளத்தூர் லிங்கம் சந்திரகிரியா பி கே பன்னீர்தேவர் சங்கர பெரியா பி கே மூக்கிய தேவர் சங்கர பெரியா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்பதற்கு சக்கமால்புரம் செல்வமா, சங்கரகிரி ராசா, கொட்டகுடி ஆதி பாரதியா, குளத்தூர் ஆதி இளமாறன் குருவா, உடையாரா, சங்கரபேரி மூக்கிய தேவரா. முதலாவது முனியசாமி முத்தையாபுரமா. முதலாவது வந்து கொண்டிருப்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய பூஜ்ஜிய மாட்டு பந்தயத்தின் முதல் பிரிவில் முதலாவது வந்து கொண்டிருப்பது கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக வந்து கொண்டிருப்பது ஈஸ்வரி அம்மன் துணை முத்து ஈஸ்வரி மேல மீனாட்சிபுரம் தானா ஈஸ்வரன் கச்சேரி தளவாய்புரம், கச்சேரி தளவாய்புரம். இரண்டாவது வந்து கொண்டு இரண்டாவது மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு ஸ்ரீ ராமசுப்பு வீரலட்சுமி ஊராட்சி மன்ற தலைவர் டி சுப்பையாபுரம் நந்தகுமார் குருக்கு சாலையா. ஜெகவீர முட்டைசாமி அச்சுதா ஆதி இளமாறன் குளத்தூர் லிங்கம் சந்திரகிரியா. கடுமையான போராட்டம். டாக்டர் சுப்பையாபாண்டி நினைவரசு துர்காம்பிகா ஜீவன பேரியா கடுமையான போராட்டத்திற்கு முதலாவது வந்து கொண்டிருப்பது டாக்டர் சுப்பையாபாண்டி நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகா சிவலப்பேரி சாய்ந்துட்டார். துர்காம்பியாவுக்கு சாய்ந்துட்டார். டாக்டர் சுப்பையாபாண்டி நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகா சிவலப்பேரி துர்கா போடு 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 போடு. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது ஜெகவீர ஒட்டேசாமி அர்ஜுனா ஆதி இளமாறன் குளத்தூர் லிங்கம் சந்திரகிரி பகவாட்டி விக்கிரவாண்டி ஐயனார் சிங்கிலிபட்டி விக்கிரவாண்டி ஐயனார் சிங்கிலிபட்டி.
அந்த வாரம் அந்த வாரம்.
நான்காவது வந்து கொண்டிருப்பது டி ராமசுப்பு வீரலட்சுமி ஊராட்சி மன்ற தலைவர் டி சுப்பையாபுரம் சுப்பையாபுரம் நந்தகுமார் பெருக்கு சாலை. ஐந்தாவது வந்து கொண்டிருப்பது ஈஸ்வரி அம்மன் துறை முத்து ஈஸ்வரி மேல மீனாட்சிபுரம் தானா ஈஸ்வரன் கச்சேரி தலைமைபுரம். ஆறாவது வந்து கொண்டிருப்பது உடையார் செவர்குளம் சுப்பையா கீழமங்கலம். ஏழாவது வந்து கொண்டிருப்பது மிக்க மூக்கா தேவர் சங்கநல்லூர். எட்டாவது வந்து கொண்டிருப்பது குரு கார்த்திகை சுப்பலாபுரம் குரு கார்த்திகை சுப்பலாபுரம். ஒன்பதாவது பத்தாவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முதலாவது வந்து கொண்டிருப்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய பூஞ்சிட்டு மாட்டோடி பந்தயத்தில் முதல் பிரிவில் முதலாவதாக டாக்டர் சுப்பையா பாண்டியன் நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகா சிவலப்பேரி துர்காம்பிகா சிவலப்பேரி ஓட்டி வருகின்ற சாரதி கொட்டகுடி ஆதி பாரதி.
இரு இரு இரு
இரண்டாவது வந்து கொண்டிருப்பது விக்கிரவாண்டி ஐயனார் சிங்கிலிவட்டி விக்கிரவாண்டி ஐயனார் சிங்கிலிவட்டி சாய்ந்துட்டார். விக்கிரவாண்டி ஐயனார் சிங்கிலிப்பட்டி ஓட்டி வருகின்ற சாரதி மாணவர் கரிசல் குளம்
இரு இரு, ரிசல்ட் மாறட்டும் அப்புறம் விடுவோம். ரிசல்ட் மாறட்டும் அப்புறம் விடுவோம்.
திருநெல்வேலி மாவட்டமா தூத்துக்குடி மாவட்டமா திருநெல்வேலி மாவட்டமா ஆதி
இரு இரு, ரெண்டு பேரும் ஓட்டிக்கிட்டு இருக்காங்க விக்கி.
தலைவர் கருசல்குளம் கருப்பு துறையா கொட்டக்குடி ஆதி பாரதியா. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது
இது என்ன கொடி தானே போட்டு
அதே முத்துக்குமரான விளக்கு திருப்புமா வேகமா போய் திருப்பணும் நீங்க. மூன்றாவது நான்காவது இடத்தை பிடிப்பதற்கு குரு கார்த்திகை சுப்பலாபுரம் குரு கார்த்திகை சுப்பலாபுரமா
விட்டுரு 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 விடு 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 நிப்பாட்டு.
மொட்டைசாமி அர்ஜுனா ஆதி இளமாற குலத்தூரா.
பாலத்தை
முதலாவது வந்து கொண்டிருப்பது முதலிடத்தை பிடிப்பதற்கு நீயா நானானு ஒன்றுக்கு கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக வந்து கொண்டிருப்பது விக்கிரவாண்டி ஐயனார் சிங்கிலிபட்டி விக்கிரவாண்டி.
ஓட்டிக்க.
கொடி வந்துருச்சா? கொஞ்சம் மெதுவாக வைக்கி. சரி ஓட்டு, முன்னாடி போ, முன்னாடி போயிடும்.
பச்சை கொடி, பச்சை கொடி, ஓட்டாளி கவனு, பச்சை கொடி வந்து கட்டிக்கணும். பச்சை கொடி வந்து கட்டிக்கணும். ஓட்டாளிகள் கவனத்துக்கு பச்சை கொடி, பச்சை கொடி. யார் வரா? பச்சை கொடி வந்து கட்டிக்காங்க, பச்சை கொடி வந்து கட்டிக்காங்க. முதலாவது வந்து கொண்டிருப்பது தம்பி ஓடாத அங்கே இருப்பா. முதலாவது வந்து கொண்டிருப்பது விக்கிரவாண்டி ஐயனார் சிக்கிலிப்பட்டி. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது டாக்டர் சுப்பையப்பாண்டி நிர்வாகத்தில் துர்காம்பிகா ஜீவனப்பேரி.
கொஞ்சம் மெதுவாக வைக்கி. டிராக்டரே வந்துருச்சா?
நல்லா நல்லா புடி. ஏய், எங்களையெல்லாம் சேர்த்து புடி. கொடி யாரு கொடுக்கானே தெரியல ரேஸ்ல. நீ வர வர. ஏன் கொடிய வாங்கு, கொடிய வாங்கு, கொடிய வாங்கு.
ஏ கொடிய வாங்கு. எப்ப கொடிய வாங்கு, கொடிய வாங்கு, கொடிய வாங்கு. ஏ கொடிய வாங்கு, கொடிய வாங்கு. ஏ கொடிய போட்டு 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 கொடுங்க. கொடிய கொடு, கொடிய போட்டு போட்டுங்க.
போட்டோம். எல்லாம் பின்னிக்கிட்டு தான் வருது. என்ன இந்த ஒன்று வருது.
மொத்தம் 23 வண்டி இல்லை. கொடிய கொடு, கொடிய போட்டு. ஏ பார்த்து, ஏ பார்த்து.
என்ன அவ்வளோதானா? இந்த ஒன்று வருதோ?
ஏ வா வாட்டோ.
மாட்டை மாட்டை இழுத்து கொண்டாயா? ஆ போயே விட்டாங்க அவங்க வரோம்.
விக்கி செட்டு வரக்குள்ள ஓட்டி ஓட்டி.
அவ்வளோதானே?
பூவெல்லாம் போட்டிருக்காங்க. ஓட்டிக்க ஓட்டிக்க. பாய். ஓட்டிக்க ஓட்டிக்க ஓட்டிக்க.
ஏய் இது முன்னாடி போ.
அசோகர் கிடாரிப்பட்டி, அசோகர் கிடாரிப்பட்டி, கிடாரிப்பட்டி வேட்டி வருகின்ற ஜாரதி கள்ளத்திரு நிலவு. எட்டாவது ஏழாவது வந்து கொண்டிருப்பது ஸ்ரீ ராமசுப்பு ஊராட்சி மன்ற தலைவர் டி சுப்பையாபுரம் நந்தகுமார் விருது சாலை.
ஓட்டு வைக்க, முன்னாடி ஓட்டு வைக்கி.
ஓட்டி வருகின்ற ஜாரதி சந்திரகிரி ராசு, சந்திரகிரி ராசா, கள்ளத்திரி நிலவா, மருகால்குறிச்சி நம்பி ராஜவா, சக்கமால்புரம் செல்வமா, சுப்புலாபுரம் கண்ணனா, கொத்தங்குடி ஆதி பாரதியா, மறவர் காரிசல் குளம் கருப்பு துறையா.
மூணாவது மாடு தனியாக தானே போகுது, நான் எப்படி எடுக்கிறது?
முதலாக வந்து கொண்டிருப்பது முதலில் கொடி எடுத்து முதலாவதாக தனக்கால் என்று தக்க வைத்து வந்து கொண்டிருக்கும் மாட்டின் உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடா, பெருமை சேர்த்திடா. முதலாக வந்து கொண்டிருப்பது போடு போடு கொஞ்சம் விக்கிரமாண்டி ஐயனார் சிக்கிலிப்பட்டி, விக்கிரமாண்டி ஐயனார் சிக்கிலிப்பட்டி. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது டாக்டர் சுப்பையா பாண்டியன் நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகா சிவல பெரிய. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது குரு கார்த்தியன் சுப்பலாபுரம், குரு கார்த்தியன் சுப்பலாபுரம். அடே ஓடாத ஓடாத கண்ணனே, எத்தனை பின்னாடி உனக்கு? சொல்ற அறிவிக்க மாட்டேன் பாத்துக்கோ. ரொம்ப பரிசுல பாப்பாரு. அடே அறிவிக்க மாட்டேன் கண்ணனே, உன் மாட்டு சைக்கிள் ஓடுறது அறிவிக்க மாட்டு பரிசு கொடுக்க மாட்டேன் பாத்துக்கோ. ஏய் அறிவு இருக்கா இல்லையா?
பரிசு கிடையாது, பரிசு கிடையாது, கண்ணூர் பரிசு கிடையாது. முதலாவது வந்து கொண்டிருப்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய பூஜ்ஜிய மாட்டு பந்தயத்தில் முதல் பிரிவில் முதலாவது வந்து கொண்டிருப்பது விக்கிரவாண்டி ஐயனார் சிங்கிலிப்பட்டிய. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது டாக்டர் சுப்பையாபாண்டி நினைவாசி துர்காம்பிகா சீவல பெரிய. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது குரு கார்த்திகன் சுப்லாபுரம். மூன்றாவது வந்து கொண்டிருப்பது குரு கார்த்திகன் சுப்லாபுரம். நான்காவது வந்து கொண்டிருப்பது காளையின் காதலன் முத்து மாதவன், காளையின் கரையடி மாடசாமி காளையின் காதலன் முத்து மாதவன் ஏஎம்பட்டி. எல்லா புகழும் இறைவனுக்கு. அசோகர் கிடாரி வெட்டி, அசோகர் கிடாரி வெட்டி ஓட்டி வருகின்ற ஜாரதி கள்ளத்திரி நிலவு. ஐந்தாவது வந்து கொண்டிருப்பது முதலாவது வந்து கொண்டிருப்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய பூஜ்ஜிய மாட்டடி பந்தயத்தில் முதல் பிரிவில் முதலில் கொடி எடுத்து முதலாவதாக விக்கிரபாண்டி ஐயனார் சிங்கிலிப்பட்டி, விக்கிரபாண்டி ஐயனார் சிங்கிலிப்பட்டி. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது டாக்டர் சுப்பையாபாண்டி நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகா சீவல பெரிய. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது குரு கார்த்திகேயன் சுப்பலாபுரம், குரு கார்த்திகேயன் சுப்பலாபுரம். நான்காவது ஐந்தாவது இடத்தை பிடிப்பதற்கு ஈஸ்வரி அம்மன் முத்து ஈஸ்வரி மேல மீனாட்சி புறமா, தானா ஈஸ்வரன் கச்சேரி தலைமை புறமா, கரையடி மாடசாமி துணை காளையின் காதலன் முத்து மாதவன் ஏஎம்பட்டி. எல்லா புகழும் இறைவனுக்கு.
ஓடிக்கோ ஓகே.
அசோகர் கிடாரி பட்டியா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முதல் இடத்தை பிடிப்பதற்கு வண்டியில் ஏறிக்கோ கட்டமா, வண்டியில் ஏறிக்கோ, வண்டியில் ஏறிக்கோ கட்டமா, வண்டியில் ஏறிக்கோ. ஓட்டாளி பார்த்துக்கிட்டோம். முதலாவது வந்து கொண்டிருப்பது விக்கிரவாண்டி ஐயனார் சிங்கிலிப்பட்டி, விக்கிரவாண்டி ஐயனார் சிங்கிலிப்பட்டி. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது முதலில் கொடி எடுத்து முதலாவதாக விக்கிரவாண்டி ஐயனார் சிங்கிலிப்பட்டி. மைக்கடி போட்டு வச்சோம். இரண்டாவது வந்து கொண்டிருப்பது டாக்டர் சுப்பிரமணிய நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகா சிவலப்பேரி, துர்காம்பிகா சிவல பெரிய. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது குரு கார்த்திகேயன் சுப்புலாபுரம், குரு கார்த்திகேயன் சுப்புலாபுரம். நான்காவது ஐந்தாவது இடத்தை பிடிப்பதற்கு ஈஸ்வரி அம்மத்திரை முத்து ஈஸ்வரி மேல மீனாட்சிபுரா தானா ஈஸ்வரன் கச்சேரி தளவாய் பிரமா, கரையடி மாடசாமி துணை காளையின் காதலன் முத்து மாதவன் ஏயம்பட்டி. எல்லா புகழும் இறைவனுக்கு. அசோகர் கிடாரி பட்டியா. முத்துராமலிங்க சுதன் பேரூர், முத்துராமலிங்க சுதன் பேரூர், பாஞ்சாலி கோனார், நெல்லை டவுனா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முதலாவது வந்து கொண்டிருப்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய பூஞ்சிட்டு மாட்டடி வதத்தில் முதல் பிரிவில் முதலாவது வந்து கொண்டிருப்பது விக்கிரவாண்டி ஐயனார் சிங்கிலிப்பட்டி. விக்கிரவாண்டி ஐயனார் சிங்கிலிப்பட்டி. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது டாக்டர் சுப்பையாபாண்டி நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகா சீவலப்பேரி. தூத்துக்குடி மாவட்டமா திருநெல்வேலி மாவட்டமா? மறவர் கரிசல் குலா மயிலா, மறவர் கரிசல் குலா கருப்பு துறையா, கொட்டகுடி ஆதி பாரதியா? கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். துணைச்சாரதி கட்டபொம்மனா, கண்டதேவி குட்டி பிரபாவா? மூன்றாவது வந்து கொண்டிருப்பது குரு காட்சி சுப்லாபுரம். குரு காட்சி சுப்லாபுரம். நான்காவது வந்து கொண்டிருப்பது நான்காவது ஐந்தாவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டத்திற்கு பிறகு நான்காவது வந்து கொண்டிருப்பது நான்காவது வந்து ஈஸ்வரி அம்மன் முத்து ஈஸ்வரி மேல மீனாட்சிபுரம் தானா ஈஸ்வரன் கச்சேரி தளவாய்புரம். கச்சேரி தளவாய்புரம். ஓட்டி வருகின்ற சாரதி சக்கமால்புரம் செல்வா.
லைட்டா ஓட்டிக்க.
ஐந்தாவது வந்து கொண்டிருப்பது கரையடி மாடசாமி துணை காளையின் காதலன் மாதவன் முத்து மாதவன் ஏயம்பட்டி. எல்லா புகழும் இறைவனுக்கு அசோகர் கிடாரிப்பட்டி. ஓட்டி வருகின்ற சாரதி கிடா கள்ளத்துறை நிலவு கள்ளத்துறை தற்சமய எகிரேக்கு முதலாவதாக முதலில் கொடியெடுத்து முதலாவதாக விக்கிரவாண்டி ஐயனார் சிங்கிலிப்பட்டி. விக்கிரவாண்டி ஐயனார் சிங்கிலிப்பட்டி. இரண்டாவது வரிசையை தட்டி சென்றது டாக்டர் சுப்பையாபாண்டி நினைவாக துர்காம்பிகா சீவலப்பேரிய. மூன்றாவது ஓரமாக குருகாட்டிய சுப்புலாபுரம். குருகாட்டிய சுப்புலாபுரம். போட்டி வருகின்ற சாரதி சுப்புலாபுரம் கண்ணன். பாரியவர்கள் ஓரமா இருந்துக்கோங்க, பாரியவர்கள் ஓரமா இருந்துக்கோங்க. நான்காவது வந்து கொண்டிருப்பது ஈஸ்வரி அம்மன் துணை முத்து ஈஸ்வரி மேல மீனாட்சிபுரம் தானா ஈஸ்வரன் கச்சேரி தளவாய்புரம். கச்சேரி தளவாய்புரம். ஐந்தாவதாக வந்து கொண்டிருப்பது ஐந்தாவதாக வெற்றி பெற்றது கரையடி மாடசாமி துணை. கரையடி மாடசாமி துணை காளையின் காதலன் முத்து மாதவன் ஏயம்பட்டி. எல்லா புகழும் இறைவனுக்கே அசோகர் கிடாரிப்பட்டி. சுப்லார கண்ணனை வருது வாழ.